Praise Lord.
Praise Lord brother.
Third week ரொம்ப எக்ஸைட்டடோட வெயிட் பண்ணுறாங்க. நிறைய பேர் இன்றைக்கி தான் பார்க்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு மட்டும் ஒரு ரீகேப் பண்ணிடலாம். ஸோ ஒரு லோக்கல் கை, சென்னையில் பிறந்தீங்க, படித்தது ஸ்கூல்லாம் இங்கே, பிஷப் ஹீபர் திருச்சியில் படிச்சிங்க காலேஜ், அங்கே தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்க. வேலைக்காக அமெரிக்கா போகிறீங்க. அமெரிக்காவில் ஒரு பெரிய ராபரி நடக்குது. அவங்கக்கிட்ட மாட்டி கர்த்தர் அவங்கள மன்னிக்க சொல்கிறாரு. அந்த மன்னிக்கிற அந்த மூமெண்ட்லேருந்து ப்ரிசன் மினிஸ்ட்ரி அப்படிங்கிற ஒரு பெரிய தரிசனம் பிறக்குது. நிறைய இடங்களில் டோர்ஸ் ஓப்பனாக இருக்கான்னு பார்க்குறீங்க, எல்லாமே டோர்லாம் க்ளோஸில் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் 7 வருஷம் போராடுறீங்க. அந்த போராட்டத்தில் எப்படி கர்த்தர் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
கரெக்ட்.
ஸோ இப்போ என்ன நடந்துச்சு?
ஸோ முதல் வருஷம் போராட்டமாக தான் இருந்தது. அது வந்து 7 வருஷத்தை 8 நாக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கேன் நான். ஏன்னா உள்ளே போய் பேசினதுக்கப்புறம் கூட அந்த சிறையில் இருக்கிற கைதிகள் ஒத்துக்கிறாங்க. ஆனால் வெளியில் இருக்கிற அந்த ஃபேமிலிஸ் இருக்காங்கல்ல, இப்போது அந்த ப்ரிசனை வந்து முதல் ஈவெண்ட்டை பண்ணும்போது ப்ரிசனுக்குள்ளே போய் இந்த ஸ்கூல்ஸ் சப்ளைஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் வால்மார்ட் மாதிரி மாற்றி அதில் வந்து இந்த பயல்களை பேக் பண்ணி வெளியில் கொண்டு போய் கொடுக்கலான்னு போனால் 88 பிள்ளைங்களுக்கு 4 பேர் தான் வந்து வாங்க வந்தான். 4 பிள்ளைங்க தான். ஆல்மோஸ்ட் லைக் யாரோ உங்கள் செஸ்ட் வழியாக கையை விட்டு ஹார்ட்டை தூக்கி தரையில் போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்ச மாதிரி இருந்தது. ஏன்னா சரி கொண்டு போய் அவங்க வீட்டில் பேக் பண்ணிட்டாங்க. ஸ்கூல் சப்ளைஸ்லாம் இருக்குது, கொண்டு போய் வீட்டில் கொடுத்துடலாம் அப்படின்னு ஆள் அனுப்பிச்சா அந்த பேக்கை தூக்கி வெளில தூக்கி போடுறாங்க. அவனுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, ஏன் நீங்கள் என்னை வந்து திரும்ப தொந்தரவு பண்ணுறீங்கன்ற மாதிரி கோபம் அவங்களுக்கு.
அவ்வளோ கோபம்.
ஸோ நான் சொன்னேன், ஆண்டவரே எதுவுமே நடக்கலை, என்ன பண்ணுறது அப்படின்னும் போது தான் ஆண்டவர் இங்கே ஒரு பெரிய ஒரு ஹோல் இருக்கிறத காட்டுறார். என்னன்னா மன்னிக்காமல் போகிற ஒரு வாழ்க்கையை அவர் காட்டுறாரு என் கண்ணு முன்னாடி. இது எங்கே போய் தொடங்குதுன்னா அந்த ராபரியில் வந்து நம்மளை மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு சொல்லும்போது முடியலன்னு சொல்கிறோம்ல, ஸோ அந்த இடத்துக்கு தான் கொண்டு போகிறேன், ஞாபகத்துக்கு வருது.
நீங்கள் போராடின அந்த போராட்டம் உங்களுக்கு ஞாபகம் வந்துருக்கு.
இப்போது நான் நினைக்கிறேன் இதை பார்த்துட்டு இருக்காங்க நிறைய பேர், வியூவர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. சிலர் யோசிப்பாங்கல்ல, இப்போ அக்காவோ மச்சானோ சித்தப்பாவோ சித்தியோ எவனோ ஒருத்தர் வந்து நம்மளை வந்து ஏதோ ஒன்று தப்பாக சொல்லிட்டோன்னா நமக்கு கோவம் இருக்குது. அந்த கோவம் வந்து திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து அந்த மறந்துட்டா கூட திருப்பி ஒரு வேறு ஏதோ ஒரு கான்வர்சேஷனாக திருப்பி மேலே வந்துடுதுல்ல. இதுதானே அவங்களுக்கும் இல்லை, இவன் விட்டுட்டு போனான்றத கோவம் வந்து அது இருந்துகிட்டே இருக்குது, அது ரணமாக இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இதை எப்படி அழிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது தான் முதல் முறையாக 2013 ஆண்டவர் ஒரு வெளிப்பாடு, வானத்தை திறந்துட்டு கிழிச்சிட்டு வந்தார் அப்படிலாம் கிடையாது, மனசுக்குள்ளே பேசுகிற ஒரு வெளிப்பாடு என்ன. அப்போது அந்த வெளிப்பாட்டில் வந்து இவங்களை எப்படியாவது அந்த தகப்பனை மன்னிப்பு கேட்க வைக்கணும் அப்படின்றது புரிதலுக்கு வருது. அப்போ நான் என்ன பண்ணேன், இந்த பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போனோம். ப்ரிசனில் வந்து அவன் என்ன சொல்கிறான், யோ ஒன்றை விட்டதே பெரிய காரியம், நீ ஏதோ இங்கே புக்கை எடுத்துன்னு வர, ஸ்கூல் சப்ளைஸ் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்கிற, சரி பொழைச்சி போன உன்னை விட்டேன். இப்போ என்னடான்னா நீ வந்து பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு வா அப்படின்னா இவனோட செக்யூரிட்டியை நான் எப்படி பாதுகாப்பேன் அப்படின்னு கேட்குறான் அவன் ப்ரிசன்காரன். ஏன் தானே அவனை வச்சிருக்கிறதுக்கு தான் இவனுங்க இவ்வளோ பேர் ஆஃபீஸரு ஸ்டாஃப்னு வச்சுருக்கான். இப்போது நம்ம இன்னும் 4-5 பேரை கூட்டிகிட்டு வரோம். அதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறேன் அவங்க கிட்ட, இவங்க இந்த பிள்ளைங்க வரும்போது இல்லை கிளாஸ் டோருக்கு அந்த பக்கம் தான் இருந்து பார்க்குறாங்க.
இப்போது உள்ளே இருக்கிறவங்களையும் ஃபேமிலியும் நீங்கள் கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க.
ஆமாம், அது வந்து அவன் என்ன சொல்கிறான், இவங்களை ரொம்ப கிட்டக்க விட்டுட்டோன்னா அவங்களோட மேலே இருக்கிற கேமரால இவங்க ஏதாவது கொடுத்தாங்கன்னா தெரிய மாட்டேங்குது அவனுக்கு. இப்போது ரொம்ப நெருக்கத்தில் இருக்கும்போது அவங்க கையிலேருந்து ட்ரக்ஸை கொடுத்தாலோ மணியை கொடுத்தாலோ அவங்களுக்கு மேலேருந்து தெரியாது. ஸோ அதனால் அவங்கள பிரித்து வச்சிருக்கிறது தான் அவங்களுடைய சேஃப். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இந்த பிள்ளைங்க தன் தகப்பனை தொடலை அப்படின்னா எப்படி அந்த தகப்பன் தன் பிள்ளைக்கு அந்த அன்பை சொல்ல முடியும்? இதில் என்ன பார்க்குறேன் சாலமோன்னா, இப்போ நான் வளரும்போது இல்லை, எனக்கு வந்து எங்கள் அப்பா கூட இல்லை, மாமா வீட்டில் தான் வளர்ந்தேன் நான். எங்கள் பெரிய மாமா செல்வராஜ் அவங்க வீட்டில் தான் வளர்றேன். அவங்க தான் எனக்கு அப்பா மாதிரி இருந்து என்னை வளர்த்து விட்டாங்க, சரியா? ஆனாலும் வெளியில் வந்து நம்ம யார்கிட்டயோ பேசுகிறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சாதாரணமான ஒரு கேள்வி இது என்னென்னா, உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு கேட்பாங்கல்ல, யாராவது கேட்பாங்களே, உங்கள் அப்பா என்னப்பா பண்ணுறாரு பேசிகிட்டு இருக்கும்போது. இந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியல, சரியா? அப்போ எனக்கு கோவம் உள்ளுக்குள்ளே. எல்லாவனுக்கும் அப்பா இருக்கான், எனக்கு அப்பா இல்லைன்ற அந்த கோவம் இருக்குல்ல, இதே கோவம் தானே இந்த பிள்ளைங்களுக்கு இருக்கு. உங்கள் அப்பா என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் அந்த பிள்ளைங்க என்ன பதில் சொல்லுவாங்க? சார், அந்த எனக்கு நல்ல வேலை எனக்கு ஒரு மாமான்னு வராங்க, அவங்க என்ன அப்பா ஸ்தானத்துலேருந்து பார்த்துக்கிறாங்க. இந்த பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஆல்டர்னேட்டிவ் கூட இல்லை. ஸோ இவங்களோட கோவம் நியாயமானது தான். இப்போது ஸ்கூலுக்கு போகிறீங்க, ஸ்கூலில் எல்லா பிள்ளைங்களும் அப்பா வராங்க, உனக்கு அப்பா வரலன்னா உனக்கு கோவம் வரும் தானே, வெறுப்பு.
வெறுப்பாயிடும்.
ஏன்னா நான் என்ன தப்பு பண்ணேன்னு தானே அந்த பிள்ளைங்க கேட்பாங்க.
அதில் வேறு ஜெயிலில் இருக்கிறாருன்னா இன்னும் வெளியில் கூட சொல்ல முடியாது.
இன்னும் ஷேம், வெளியில் சொல்ல முடியாது, அது ஒரு அசிங்கம். இதெல்லாம் தான் அவங்களுக்கு கோவமாக மாறுது. இந்த கோவத்தை தணிக்கணும்ல.
படிப்பு சொல்லி கொடுக்கறதுலாம் அதுக்கப்புறம் தான். இந்த கோவத்தை தணிக்கணும். ஸோ நான் என்ன பண்ணேன், ப்ரிசனில் போய் போராடுறேன். இந்த பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரணும். கூட்டிகிட்டு வந்து மட்டும் இல்லாமல் அவங்கள தொட்டு இவங்களை பேச வைக்கணும் அப்படின்னு போராடுறேன். ஸோ ஃபைனலாக ஒத்துக்கிறாங்க. ஒரு வார்டன் ஒத்துக்கிறாங்க. ஒத்துட்டு பிள்ளைங்களை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் வருஷம் ஒரு 18 பிள்ளையை கூட்டிகிட்டு போனேன்.
ம்.
தன் தகப்பனை பார்க்கறதுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். கூட்டிகிட்டு போகும்போது அந்த பார்த்தா இந்த தகப்பனுக்கு புள்ள எப்படி இருக்கான்னு தெரியல, புள்ளைக்கு தகப்பன் எப்படி இருக்கான்னு தெரியல. சாலமன், இது வந்து ஒரு 7-8 வருஷத்துக்குள்ளே இந்த பிள்ளைங்க மறந்துடுறாங்க.
அப்பா யாருன்னே தெரில.
தகப்பனுடைய மூஞ்சி மறந்து போகுது, பிள்ளைங்களோட மூஞ்சி மறந்து போகுது இவங்களுக்கு. ஸோ நான் என்ன பண்ணேன், இந்த தகப்பனையும் பிள்ளைங்களோட பேரை கூப்பிடுறது. ஸோ இந்த பிள்ளைங்க ஓடி போய் தகப்பனை கட்டி பிடிக்கிறது. அதை பார்க்கும்போது சாலமன், இந்த வீடியோலையோ இதுலேயோ நீங்கள் பார்க்கும்போது அது it doesn't justify. அங்கே என்ன நடக்குதுன்றதை நம்மளால் சொல்லவே முடியாது. அந்த அந்த கண்ணீரும் அந்த பரிதவிப்பும் உணர்ச்சிகளையும் நிச்சயமாக சொல்ல முடியாது.
உணர்ச்சி.
ஓகே, திரும்ப நான் என்ன பண்ணுறேன், ஒரு 8 மணி நேரம் இந்த பிள்ளைங்க தன் தகப்பனோட ஸ்பெண்ட் பண்ணும் அப்படின்னு பெர்மிஷனும் வாங்கிட்டேன். முதல் வாட்டி வாங்கிட்டு இந்த பிள்ளைங்க தகப்பனோட விளையாடுறது, தகப்பனோட சாப்பிட்றது ரொம்ப சின்ன விஷயம்தான். நம்ம வீட்டில் ரொம்ப சாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயம் இவங்களுக்கு எட்டாத காய் போல இருக்குது.
ம்.
சரியா? எவ்வளோ நாள், 10 வருஷம், 12 வருஷம், சில வேளையில் 80 வருஷம், 90 வருஷம், 100 வருஷத்துக்கு சென்டென்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இவங்களை உட்கார வச்சு மத்தியான வேளையில் சாப்பிட வைக்கிறதோ, உட்கார வச்சு இவங்களுக்கு அவங்களோட பேசக்கூடிய ஒரு தகப்பனா தன் பிள்ளையோட பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமலே போகுது இவங்களுக்கு. அதை ஏற்பாடு பண்ணோம். அப்புறமா இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தன் தகப்பன் கிட்ட, தன் பிள்ளைங்க கிட்ட தகப்பன் வந்து கால் கழுவி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இவனுங்க வந்து முடியவே முடியாது, நான் எப்படி பண்ணுவேன், இதெல்லாம் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, என் பிள்ளைங்க வந்து காலை கழுவெல்லாம் விட மாட்டாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. நான் சொன்னேன், இல்லை இல்லை இல்லை, கீழே இறங்கி உங்கள் பிள்ளை காலை கழுவி மன்னிப்பு கேட்டால ஒழிய உங்கள் பிள்ளைய நான் ப்ரோக்ராம் சேர்க்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
ம். கண்டிஷன்.
கண்டிஷன். ரெண்டாவது நான் சொல்லிட்டேன், உங்கள் தாயையோ மனைவியோ கூட்டு வர போகிறேன், அவங்க காலையும் நீ கழுவி மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா நீ பிள்ளைய மன்னிப்பு வச்சுட்டு தாயை நீ இது மன்னிக்காமல் போயிட்டான்னா நான் உள்ளே அந்த வீட்டுக்குள்ளே போக முடிய மாட்டேங்குது. ஸோ அதையும் நீ பண்ணணும் அப்படின்றேன்.
ஸோ அவன் சரின்னு ஒத்துக்கிறாங்க. பிள்ளைங்களை உள்ளே கூட்டிகிட்டு போய் காலையில் ஒரு 7-8 மணிக்கு ஆரம்பிக்கும். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் ஒரு மஞ்சள் கலர் ஷர்ட் போட்டுருவாங்க. அவங்கெல்லாம் வந்து வாலண்டியர்ஸ். ரெட் கலர் ஷர்ட் போட்டிருக்கவங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க. அவங்க தகப்பனை போய் பார்க்க போகிறாங்க. தகப்பனை போய் பார்க்கும்போது இந்த பிள்ளைங்க லைனில் நின்று உள்ளே போனோம். இப்போது அதுக்கு ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி உள்ளே போகிறோம். உள்ளே போனதுக்கப்புறம் அங்கே இருக்கிற அந்த பிள்ளைங்க தகப்பன் தெரியாத இருக்கிறதுனால வந்து இவங்க ரெண்டு பேரோடைய பேரையும் கூப்பிடுறோம். கூப்பிடும்போது பிள்ளைங்க தகப்பனை நோக்கி ஓடி போகிறாங்க. அதை பார்க்குறீங்க. அந்த ரெண்டு லைனாக நிற்கிறாங்க பார்த்தீங்களா, எல்லோ டிஷர்ட், அதெல்லாம் வாலண்டியர்ஸு. இது வந்து கூட வந்தவங்க.
உங்கள் கூட வந்தவங்க
இன்னும் ஒரு நாள் முழுக்க அங்கே வேலை இருக்குது. அந்த ஹோல் டேயும் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த பிள்ளைங்களை வந்து ஒரு கம்ஃபர்ட் லெவலுக்கு நம்ம முதல்ல கொண்டு வரணும். தகப்பன் மேலே ஒரு பயம் இருக்குது. அவங்க ஐயோ இந்த இடத்து மேலே அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. அந்த இதை நீக்கிறோம். அப்புறம் மத்தியானம், ஆமாம், ஸோ இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ண முடியுது, பண்ணுறோம்.
எப்படி ஐஸ் பிரேக் பண்ணுறீங்க அவங்கள?
சில வேளையில் நடக்காது, பிள்ளைங்க வரமாட்டாங்க. பிள்ளைங்க வந்தாலும் அவங்க கிட்ட சேர மாட்டாங்க. அதெல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. இப்போது ஒரு 18 பிள்ளைங்களை நம்ம கூட்டு போனோம்னு சொன்னோம்ல, இந்த பிள்ளைங்க வந்து வர்றதுக்கு ரெடி ஆகி அப்பாவோட விளையாடுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. மத்தியான நேரத்தில் உட்காந்து சாப்பிட்றாங்க. அந்த நேரத்தில் போர்ட்ரேட் எடுக்கிறோம். ஸோ இந்த நாளை ஞாபகம் வச்சிருக்கணுன்றதுக்காக இதில் ஒரு நிறைய நன்மை நடக்குது. இந்த நல்லதை அவங்க நினைவில் வைக்கணும், ஒரு மெமரி ஸ்டோன் மாதிரி. அப்புறம் அவங்க வந்து இந்த சாப்பாட்டு நேரத்தில் முடிச்சதுக்கப்புறம் அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நம்ம எல்லாம் பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்கோம்ல. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு புது நாள் தானே, ஒவ்வொரு நாளும் பிறந்த நாள் தானே. சாலமன் வந்து அந்த சங்கீதக்காரன் 90வது சங்கீதத்தில் 92வது சங்கீதத்தில் சொல்கிறான், ஆண்டவரே teach me to number my டேஸ்ன்னு சொல்கிறான். சரியா? ஸோ இந்த பிள்ளைங்களை வச்சு அதை பண்ணுறோம். அப்புறம் மத்தியான நேரத்தில் என்ன பண்ணுறோம், ஒரு 1:30-2 மணிக்கு பிள்ளைங்களையும் அந்த ஃபேமிலியும் தகப்பன் தாய் பிள்ளைங்க எல்லாரையும் வச்சு அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து பேசுகிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் தன் தகப்பன் காலில் இது தாய் இது கழுவுறாங்க. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்க சோகமாக வெளியில் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு 2-3 ஆக்டிவிட்டிலாம் பண்ணி வெளியில் வர்றதுக்கு முன்னாடி இந்த பிள்ளைங்க கையில் ஒரு பலூன் கொடுத்துட்டு, எதுக்குன்னா வந்து நம்ம என்னெல்லாம் பண்ண சொன்னோமோ அதெல்லாம் அந்த தகப்பன் பண்ணிட்டான். இப்போது அவனுக்கு தெரியணும் என் பிள்ளை என்னை மன்னிச்சிட்டாரா இல்லையான்னு. சரியா? ஸோ அந்த கடைசி நேரத்தில் அவங்களை கேட்குறோம், உன் தகப்பனை மன்னிச்சிட்டேன்னா உன் கையில் இருக்க பலூனை விட்டுருன்னு. ஒரு நூற்று கணக்கில் அந்த பலூன் மேலே போகும்போது சாலமன் அதை பார்க்கிறவர்கள் கண்களில் கண்ணீர், தகப்பன் கண்ணில் கண்ணீர்.
அதை பார்க்குற தாய் கண்ணீரில் கண்ணில் தண்ணீர் வருது. சரியா? ஸோ இதை மாதிரி நடக்குது. முதல் வருஷம் அந்த பண்ணி முடித்த உடனே அந்த 18 ஃபாதர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க ரிலீஸ் ஆகுறாங்க. அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகுறாங்க. அந்த வருஷத்துக்கும் அடுத்த வருஷத்துக்கும் நடுவில் ரிலீஸ் ஆகி வெளில போகிறாங்க. அமெரிக்காவில் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது. என்னென்னா, இப்போ வெளியில் போனால் கூட 30 நாள்லேருந்து 90 நாளைக்குள்ளே திருப்ப இன்னொரு தப்பு பண்ணிட்டு உள்ளே வந்துடுவாங்க.
உள்ள
ஆமாம், அதுக்கு ரெசிட்டிவிசம் சொல்கிறாங்க. 70% 70 விழுக்காடுகள் வந்து உள்ளே வந்துடுவான்னு சொல்கிறாங்க. இந்த 18 பேர் காலை கழுவுனா பார்த்தீங்களா, வெளியில் போனவன் ஒருத்தன் கூட உள்ள வரல.
Praise God.
இன்றைக்கி நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இது வந்து லென்ட் சீசனு, இப்போ எல்லாரும் இந்த இந்த நேரத்தில் வந்து கால் கழுவுறது பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இல்லை. இது மாதிரி தான் நடந்து ஒரு மார்ச் மாதம் தான் அதுவும் நடக்குது. ஸோ அதுவும் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸு, இந்த ஈஸ்டரு, இந்த குட் ஃப்ரைடே இன்ஃப்ளூயன்ஸும் கொஞ்சம் மாண்டி தேர்ஸ்டே இன்ஃப்ளூயன்ஸ்லாம் இதில் இருக்குது.
இதுவரையும் நீங்கள் உங்களுக்கான அந்த பிப்ளிக்கல் ஓரியன்டாக காஸ்பிள் ஓரியன்டாக போகல.
இன்றைக்குமே அதை பண்ணல. அதாவது இந்த காஸ்பல் வந்து எப்படி கொடுக்கப்படுதுன்னா, அது ஒரு செயல் வடிவத்தில் தான் கொடுக்கப்படுத வழிய ஒரு ப்ரீச்சிங் வடிவத்தில் அது கொடுக்கப்படல.
ஓகே, தியரிட்டிக்கலாக இல்லை, எல்லாமே ப்ராக்டிக்கல்.
ப்ராக்டிக்கலாக இது எல்லாமே வந்து வேதத்தின் அடிப்படையிலலாம் செய்யப்படுது. ஆனால் வேதத்தை வந்து முன்னா வைக்காம செய்கிறோம். ஸோ இந்த விஷயம் வந்து நிக்கி ஹேலி அப்போது கவர்னராக இருக்காங்க. இப்போ அந்த அம்மா வந்து பிரசிடெண்ட்டுக்கு ரன் பண்ணாங்க. ஸோ நிக்கி ஹேலி காதுக்கு போகுது. நிக்கி ஹேலி கிட்ட போய் சொல்கிறாங்க, ஒரு இந்தியன் வந்து ஏதோ பண்ணிட்டு கிடக்கான், அவனை கூப்பிட்டு பேசுன்னு சொல்கிறாங்க. அவங்களோட கவுன்சிலர்ஸ் அவங்க என்ன கவர்னர் மேன்ஷனுக்கு கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னையா பண்ணுற, உன்னை பற்றி எல்லாரும் சொல்கிறாங்களே. அப்போ நான் சொன்னேன், இதுதான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். அங்கே வந்து ப்ரிசன் இண்டஸ்ட்ரி ஹெட்டெல்லாம் உட்காந்துருக்காங்க அந்த ரூமில், ஒரு கான்ஃபரன்ஸ் ரூமு. அப்போது அவங்க சொல்கிறாங்க, அவங்கள பார்த்து, இவனுக்கு எல்லா ப்ரிசனையும் ஓப்பன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம், சூப்பர்.
ஸோ நான் சொன்னேன் சரி. அவங்க கேட்டாங்க, ஏன் சவுத் கேரளினா, இதை நீ நார்த் கேரளினா ஆள், ஏன் சவுத் கேரளினால வந்து பண்ண, நார்த் கேரளினா தானே நீ பண்ணியிருக்கணும் அப்படின்னு. நான் சொன்னேன் அவங்கக்கிட்ட, சவுத் கேரளினாவுடைய நம்பர் 1 எம்ப்ளாயர் வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் கரெக்ஷன், அதை உடைக்கணும்னு தான் சவுத் கேரளினா வந்தேன் அப்படின்னு சொன்னேன் அவங்கக்கிட்ட. ஸோ அவங்க சொன்னாங்க, சரி உனக்கு வந்து எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி கொடுத்துறேன்னு சொன்னோன்னே கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்து ரெண்டாவது ப்ரெசன்ட் போகிறேன், மூணாவது ப்ரெசன்ட் போகிறேன். இப்போது என்ன ஆகுது, இந்த கால் கழுவுற அந்த தகப்பன்மாரு என்னுடைய கால்குலேஷன்லேயே கிடையாது. இந்த பிள்ளைங்களுக்கு ஹீல் பண்ணணும். நான் முதல்ல சொன்னேன்ல, இந்த ரப்பர் பைப்பை தான் நான் டைட் பண்ணணும்னு நினச்சினேன் ஒழிய இந்த பக்கெட்டையும் குடத்தையும் ஃபிக்ஸ் பண்ணணும்னு நான் நினைக்கவே இல்லை. எப்போவுமே நான் நினைக்கல. அதில் இருக்கிற தண்ணீரை ஃபிக்ஸ் பண்ணணும்னு நான் நினைக்கவே இல்லை. இப்போ என்ன ஆகுது, இவனுங்க வெளியில் வரவங்க திருப்பி வர மாட்டுறாங்க.
இந்த மெசேஜ் மேலே மேலே போயிட்டே இருக்கு. சாலமன் இந்த 10-12 வருஷத்தில் சவுத் கேரளினால 2012 நம்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா 26,000 கைதிகள் இருக்காங்க ப்ரிசன்குள்ளே. இன்னைக்கு 17,000 கைதி தான் இருக்கான்.
பா, மற்றவெல்லாம் வெட்டு.
வெளியில் போயிடுறான். வெளியில் போனவன் திரும்பி வர மாட்டான். இந்த மெசேஜ் பரவுது. இப்போ அடுத்த ஸ்டேட்டுக்கு பரவுது, அடுத்தடுத்த ஸ்டேட்ஸ்க்கு பரவுது. சரியா? இது ஒரு சைடு ஆஃப் the equation நடந்துட்டுருக்கு, நல்லா நடக்குது, இன்றைக்கும் நடக்குது. நம்ம இன்னைக்கு 220 ப்ரிசனில் இருக்கோம். நம்ம 17,000 பிள்ளைங்க இருக்காங்க.
ஒரு சிரா கிடைக்கிறதுக்கு போராட்டமாக.
எவ்வளோ போராட்டத்துக்கு நடுவில் ஆரம்பிச்சது. இன்னைக்கு 7 ஸ்டேட்டில் 220 ப்ரிசனில் 17,000 பிள்ளைங்க இந்த ப்ரோக்ராமில் இருக்காங்க.
வாவ், எவ்வளோ பேர் உங்கள் கூட சப்போர்ட் பண்ணுறாங்க?
அது வந்து வாலண்டியர் பேஸ் தான் சாலமன். என்னென்னா, எனக்கு முதல்ல இருந்தே இது ஒரு பெரிய ஆர்கனைசேஷனாக பண்ணணும்னு ஆசையே கிடையாது.
இந்த பேரெல்லாம் பில்ட் பண்ணி
பில் பண்ணி அப்படிலாம் பண்ணக்கூடாது. இன்னொன்று வந்து, இப்போது யாரோ ஊழியத்துக்கு காசு கொடுக்குறாங்க, என்ன பண்ணுறோம் நம்ம? உடனே பெரிய கோயிலாக கட்டணும், அங்கங்கே பெரிய பெரிய சேராக வைக்கணும், அங்கங்கே பெரிய பெரிய பேனராக வைக்கணும், ஸ்ட்ராட்டஜி கொண்டு அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. எனக்கு ஆரம்ப காலத்துலேருந்து காசு இல்லைன்னா கூட அழுது ஆண்டவர்கிட்ட போராடுவேனே தவிர இன்னொருத்தர்கிட்ட போய் நாங்கள் அந்த காசை கேட்கக்கூடாது அப்படின்னு இருக்கேன். சரியா? நானும் வேலை பார்த்துட்ருக்கேன். இது வந்து வேலைக்கு நடுவில் பண்ணுற ஒரு ஊழியம்தான்.
ஃபுல் டைம் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் யோசிக்கக்கூடாது ஃபுல் டைமாக இவ்வளோ பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு. அப்போ எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுவீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு 12லேருந்து 16 மணி நேரம் வேலை பார்ப்பேன் சாலமன். 8 மணி நேரம் அங்கே ஆஃபீஸ் வேலை, ஒரு 6
நம்மளால் 8 ஹவர்ஸே ஒர்க் பண்ண முடியல, 14-15 ஹவர்ஸ்.
ஆமாம். இது தானே உங்களுக்கு அந்த வயிற்றில் இருக்கிற அந்த வலி தானே இதுக்கு காரணம்
பா, தூங்குறது,
இருக்குது, அதெல்லாம் இருக்க தான் செய்யுது.
Family time.
இப்போது நான் எப்படி நினைக்கிறேன்னா, ஒரு கப்பில் காஃபி குடிக்கிற கப்பு இருக்குல்ல, நார்மலாக வந்து 64 அவுன்ஸ் தான் இருக்கும். சரியா? ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், காஃபி குடிப்போம் கொஞ்சம், அப்புறம் அடுத்த ஒருத்தன் வருவான், வந்தோன்னே அவன் கேட்பான், எனக்கு வீட்டில் பொண்டாட்டியோட சண்டை. நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியா இந்தாப்பா உனக்கு கொஞ்சம் காஃபி, அவருக்கு ஒரு அட்வைஸு, ஓகேயா? இன்னொருத்தன் வருவான், என் ஒய்ஃபோட தகராறில் இருந்தது, இன்றைக்கி வந்து அவ கொஞ்சம் காசு கஷ்டப்படுறா, இன்னும் காசு எடுத்துகிட்டு போகல, பரவாயில்ல இந்தாப்பா ஒரு 100 ரூபா வச்சுருக்கோம், அவருக்கு கொஞ்சம் காஃபி. சரியா? பை ஈவினிங் வரும்போது நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு தான். ஏன்னா பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் நீங்கள் எங்கே டைம் கொடுக்க முடியாது, எவ்வளோ பண்ணுறது அதுதானே கேட்குறீங்க நீங்கள். கொடுத்தோடனே என்ன ஆகும், கடைசியில் ஒன்றும் இருக்காது. நம்ம வீட்டுக்கு வரும்போது ஒன்றும் கிடையாது, கீழே இருக்கிற மண்டி தான் இருக்கும் இல்லை. ஆனால் ஆண்டவருடைய ஊழியத்தை நம்ம பண்ணும்போது அந்த 64 அவுன்ஸை ஆண்டவர் 128 அவுன்ஸாக மாத்துறார். எப்படின்னா, உன் வேலை 8 மணி நேரம் எடுக்க வேண்டிய வேலை 4 மணி நேரத்தில் முடியுது. 3 மணி நேரம் எடுக்க வேண்டிய வேலை 1 மணி நேரத்தில் முடியுது. மிச்சம் இருக்கிற நேரத்தில் ஊழியம் பண்றேன்.
சூப்பர்.
You know,
இன்றைக்கி எல்லாருமே பிஸி பிஸி, எனக்கு டைட் ஷெட்யூல், இல்லை ரொம்ப கஷ்டம், ஃபேமிலி எல்லாமே வந்துடுச்சு அப்படின்னு.
அதெல்லாம் சொல்றாங்கல்ல.
சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் இங்கே தான் இருக்குது.
நான் நினைக்கிறேன், ஆண்டவருடைய ஊழியத்தை உண்மையோடையும் உத்தமத்தோடையும் பண்ணும்போது அவரோட பிராண்டும் இதில் அஃபெக்ட் ஆகுதுல்ல.
கரெக்ட்.
கரெக்டா? அவருக்காக தானே நம்ம எந்திச்சு நின்று ஊழியம் பண்ணுறோம். அவரோட பேரும் இங்கே நடுவில் மாட்டி தட்டி தவிச்சுன்னு இருக்குதுல்ல.
எவ்வளோ நேரம் உங்களுடைய personal walk with close with God எவ்வளோ நேரம்?
அது வந்து என்னுடைய ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் சாலமன். ஒரு நாள் முழுக்க ஒரு 10 வேலை பண்ணுறதுக்குள்ள போராட்டத்துக்கு நடுவில் பண்ணுறேன்னா, ஆஃபீஸ்லேயும் போராட்டம் இருக்குது, சரியா? அது ஒன்றும் ஈஸி ஜாப் இல்லை, அது 8 to 5 job இல்லை, அதுலேயும் போராட்டம் இருக்குது. ஆனால் ஆண்டவர்கிட்ட பேசிகிட்டே பண்ணுறதுனால நம்ம பலு தெரியாமல் போகுது. காலையில் நான் நினைக்கிறேன், சில வேளையில் வந்து நம்ம காலையில் எந்திரிச்சு ஒரு ப்ரோக்ராம் மாதிரி ஒரு வசனம் படிச்சுட்டேன், ஒரு சாப்டர் படிச்சுட்டேன், ஒரு 10 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டேன், அரை மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டேன், இது ஒரு ட்ரெயினுக்கு இன்ஜின் மாதிரி முன்னாடி போட்டுடுறோம். ஆனால் நான் நினைக்கிறேன், நாள் முழுக்க ஆண்டவர்கிட்ட பேசிட்டே நம்ம பண்ணும்போது இல்லை, நம்மளுடைய பலு தெரியாமல் போயிடுதுன்னு நினைக்கிறேன்.
சூப்பர்.
அவரு நம்மளுக்கு தேவையான நன்மைகளை செய்கிற ஆண்டவர் தானே. ஸோ அப்படிதான் வருது என் வாழ்க்கையில்.
அப்போ அந்த ஸ்ட்ரென்த்து தான் 10 ஹவர்ஸ் ஜாபை 5 ஹவர்ஸில் 4 ஹவர்ஸில் முடிக்க வைக்க முடியுது.
அவரோட கிருபை ஒன்று. ரெண்டாவது, இது வந்து ஊழியமோ வேலையோ மாதிரி இல்லை. இப்போ வந்து வேற யாருக்கும் நம்ம வேலை செஞ்சால் தானே அது ஒரு இது வலிக்கும்.
வலிக்கும்.
அண்ட் வேற யாருக்கும் நம்ம பிடிக்காம செய்யும்போது தானே அது வலிக்கும். பிடிச்சி தானே செய்கிறோம் நம்ம.
அப்போ அந்த பேஷன் ரொம்ப முக்கியன்றீங்க.
கண்டிப்பாக அதுதான் வந்து நான் நினைக்கிறேன், நம்மளை வந்து ஒவ்வொரு வாட்டியும் பார்க்கும்போது, நம்மளுடைய முகத்தை கண்ணாடியில் பார்க்கும்போது நமக்கு அந்த ஒரு இது இருக்குல்ல, ஒரு சந்தோஷமும் திருப்தியும் மன நிம்மதியும், அது நம்ம மூஞ்சில் தெரியுது சாலமன். அந்த சந்தோஷம் நிறைய பேர் கேட்குறாங்க, எப்படி சிரிச்சுட்டே இருக்கேன்னு. இது வந்து இது இல்லையே, ஒரு வேலை இல்லையே.
இப்போ எவ்வளோ சிறைகளில், இப்போ 220 சிறைகள் சொன்னீங்க.
ஆமாம்,
இப்போது ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் ஏதாவது மாற்றம் இருக்கா? எனக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் மாற்றங்கள் நடந்துகிட்ருக்கு, என்ன மாதிரியான அறுவடைகளை ஆண்டவர் உங்களுக்கு?
நிச்சயமாக சொல்கிறேன். இதுக்கு நடுவில் இன்னொரு காரியத்தையும் நான் சொல்லிட்டு இதை சொல்கிறேன். என்னென்னா, இந்த பிள்ளைங்களை காலேஜுக்கு அனுப்பணும்னு தானே நான் பிளான் பண்ணுறேன்.
இன்னொரு கால்.
ரெண்டு விதம். ஒன்று வந்து இவங்களை ரெக்கன்சைல் பண்ணணும், இன்னொன்று வந்து இவங்களை காலேஜுக்கு அனுப்பணும்னு போராடுறேன். இப்போது முதல் வருஷம் போய் காலேஜுக்கு அனுப்பணும்னு ஒரு லிஸ்ட்டை எடுத்து தேடுறேன். தேடினா ஒரு 59 பிள்ளைங்க இருக்காங்க அந்த லிஸ்ட்டில்.
ஸோ சரி, ஆளுங்களை கூப்பிட்டு இந்த 59 பிள்ளைங்களையும் கால் பண்ணுங்க, இவங்களை கூப்பிட்டுட்டு வாங்க, என்ன படிச்சுட்டு இருக்காங்க, என்ன படிக்க போகிறாங்க. இப்போ 12th முடிச்சோன்னே காலேஜ் போனால் என்ன சப்ஜெக்ட் எடுக்கணும், என்ன காலேஜ் போகணும் கேட்கணும்ல. ஸோ அது கேட்போம் அப்படின்னு கூப்பிட்டா 59 பிள்ளைங்கள 30 பிள்ளைங்க ஏற்கனவே ப்ரிசனில் இருக்கான்றான்.
ஐயோ,
19 பிள்ளைங்க ப்ரெக்னென்ட்டு, காலேஜுக்கு போக முடியலன்ட்டாங்க. 10 பிள்ளைங்க வந்து 5வது 6வது படிக்கிறாங்க, 12வது படிக்கலை, ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி 5லேயும் 6லேயும் உட்காந்துட்டு இருக்கான்னு சொல்கிறான். 2013 ஒரு பிள்ளை கூட முடியல சாலமன். அப்போது நான் சொன்னேன், ஆண்டவரே உன் வழி தான், நான் என்ன நீங்கள் பண்ண சொல்கிறத நான் பண்ணிகிட்ருக்கேன், கரெக்டாக? ஸோ ரெண்டாவது வருஷம் தொடர்ந்து இதை பண்ணுறோம். கால் கழுவுறது, தொடர்ந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறோம். பிள்ளைங்க கால் கழுவி தகப்பன் மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் அவங்களோட படிப்பு தரம் உயருது, எக்ஸ்போனென்ஷியலாக உயருது சாலமன்,
அவங்க சிறைக்கு வர்றது குறையுது.
குறையுது. சரியா? இப்போது ரெண்டாவது வருஷம் 3 பிள்ளைங்க காலேஜுக்கு போயிட்டாங்க அப்படின்னு இருக்கு. அப்புறம் 8,
சூப்பர்.
25, இன்னைக்கு காலையில் வரைக்கும் 86 பிள்ளைங்க காலேஜ் போயிருக்காங்க, போயிட்டும் இருக்காங்க. சரியா? இதுக்கு நடுவில் இப்போ என்ன ஆகுது, நீங்கள் கேட்டீங்க இதனுடைய பலன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. முதல் காரியத்தோட பலனை ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதாவது இந்த இன்மேட்ஸ் வராமல் போனாங்கல்ல,
இமேஜ்னா சிறை கைதிகள்.
சிறை கைதிகள் திரும்பி வருவாங்க வருவாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, இன்னைக்கு சவுத் கேரளினால 813 தகப்பன்மார் இந்த 10 வருஷத்தில் கால் கழுவுனவங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி 569 561 பேர் திருப்பி வரணும், வந்திருக்கணும். ஆனால் இந்த 10 வருஷத்தில் 33 பேருக்கு தான் வந்திருக்காங்க.
வாவ்.
3.9% தான் ரிட்டர்ன். நேஷ்னலாக 70% சொல்கிறாங்க.
இப்போ அமெரிக்காவே ஆடி போச்சு. 96
டேட்டா சயின்ஸ் படித்தவங்க என்கிட்ட கேட்குறாங்க, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்குறாங்க.
நடுவில் ஏதோ நடந்திருக்குன்ற.
ஆமாம், நான் சொல்கிறேன் இது காட் ஃபேக்டர்னு சொல்கிறேன், அவங்க ஒத்துக்க மாட்டுறாங்க. எப்படி இது எப்படி நீ இதில் எங்கே நீ பண்ண முடியும், எங்கே ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க.
எங்களுக்கு தெரியாத கடவுள் ஒன்றும் இல்லையப்பா அப்படின்னு.
இப்போது அதனால ப்ரிசன்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணப்படுது. சரியா?
எத்தனை?
ஸோ சவுத் கேரளினால 26லேருந்து 21 ப்ரிசனாக மாறுது இன்னைக்கு. நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்கள், அது மாறுது. 74லேருந்து 55 போகுது நார்த் கேரளினால. ஓகே, ஒரு ஒரு 1000 இன்மேட் திரும்பி வரலன்னா ஒரு ஒரு வருஷமும் அமெரிக்க தேசத்துக்கு $45 மில்லியன் சேஃப்.
ஓகேயா? ஸோ இப்படி பிரிசன்ஸ் குறைஞ்சி இவங்க புது பிரிசன்ஸ் போகிறதுனால இந்த பழைய பிரிசனை க்ளோஸ் பண்ணல, ஆள் திரும்பி வர மாட்டான்றதுனால க்ளோஸ் பண்ணுறாங்க. ஓகே, இது கேரளைனால நடக்குது. இது அப்படியே பரவுது.
இப்போ நீங்கள் ஏற்கனவே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னீங்க, காலேஜில் சேர்ற பசங்களை விட ப்ரிசனில் இருக்கிறவங்க சீட்டு வந்து இதாக இருக்குது அப்படின்னு. இது இப்போ தலைகீழாக மாறி இருக்கு.
கரெக்ட். ஸோ அடுத்து நம்ம வரும்போது நான் இன்னும் விவரமாக சொல்கிறேன் உங்களுக்கு.
இப்போது இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற இவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்தியன் மிஷினரி டு அமெரிக்காவில் போய் சிறைச்சாலை கதவை பீட்டர் எப்படி உடைச்சார்னு கேள்விப்பட்டிருக்கோம், மூடுனார் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி. இன்றைக்கு ஒரு பெரிய பிஸ்னஸாக சிறைச்சாலைகள் இருந்துட்டு இருக்கிற இடத்துல செனட் சபைகள்லாம் ஆட்டம் காண அளவுக்கு கர்த்தர் பெரிய அறுவடையை செய்திருக்கிறார். ஒரு குற்றவாளி மனம் திரும்போது ஒரு கள்ளன் ஏற்றுக்கொள்ளப்படுறான், ஒரு கள்ளன் முடியாதுன்றான். அதில் 50-50% தான் நம்ம இயேசு கூட இருக்கும்போது கூட பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி சிறைச்சாலையில் 96% அவங்க திரும்பி வரல அப்படிங்கிற ஒரு பெரிய அறுவடை வந்து செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்கவங்களுக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், நான் ரொம்ப பிஸி, டைம் இல்லை, ஏதோ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் காணிக்கையாக கொடுக்குறோம் அப்படிங்கிற இல்லாமல் ஆண்டவருக்காக நேரத்தை செலவு செய்யும்போது அதை எப்படி ராஜ்யத்திற்கென ஆசீர்வாதமாக பயன்படுத்தி தேசத்தை எப்படி ஆசீர்வதிக்கிறார், அந்த திட்டத்தை எப்படி நிறைவேற்றுகிறார் அப்படின்னு நம்ம செலவு செய்ய வேண்டியது முதல்ல நான் தான் அவருக்கு வேணும். என் பணமோ என் திறமையோ தாளந்துகளோ அதெல்லாமே இல்லை, ஃபஸ்ட்டு நான் வேணும், என்னுடைய அவைலபிலிட்டி ரொம்ப முக்கியம் அப்படின்னு இன்றைக்கி எப்படி பிரதர் தன்னுடைய அவைலபிலிட்டியை கொடுத்ததுனால யோசிச்சு பாருங்களேன், 8 hours ஜாபை தாண்டி இவ்வளோ மணி நேரம் இதுக்காக ஒர்க் பண்ணனால, இதுக்காக பேஷனேட்டாக வேலை செய்ததுனால இன்றைக்கு ஒரு சிறை மூடப்பட்டிருக்கு. 220 சிறைகளில் ஊழியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ப்ராபப்ளி 7 ஸ்டேட் அமெரிக்காவில். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பெரிய ஹிஸ்ட்ரிஸ் இது, நீங்கள் போய் படித்து பாருங்கள். இது வந்து இந்தியன் நேச்சர் இது கிடையாது, அமெரிக்காவில் இது ஒரு பெரிய சரித்திரம். அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கம்மிங் வீக்கில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்னும் எக்ஸைட்டடான விஷயங்கள் இருக்குது, இன்னும் சில நபர்கள் மனமாற்றத்தை பார்க்க போகிறோம். ஸோ காத்துருங்க, நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம்.